காலைல மாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு அழகான காட்சி, அதுதான் உங்களுக்கு ஒரு பதிவு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று யார் யார் ஊரில் நல்லா மழை பெஞ்சுது? நம்ம ஊரில் நல்ல மழை. மழை பெஞ்சதுனால வயல்லாம் கொஞ்சம் ஈரமாயிருச்சு. நெல் அறுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. நல்லா அறுத்து ஓரம்பாரெலாம் அறுத்து நீட்டாக பண்ணிடலாம், அறுத்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் நேற்று ஓரம்பாரெலாம் அறுத்தோம் காலையில். சரி, அறுத்துட்டு இருக்கும்போது வேலைக்கு யாரோ ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி, காலையில் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு கூட மதியானம் அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வேலையை செஞ்சுட்டு பாதி வேலையை போட்டு அப்படி போயிட்டேன். ஆனால் வேலைக்கு போன இடத்துல ஓகே, ஆனால் இங்கே காட்டில் நல்லா மழை பெஞ்சு ஈரமாகி நெல் அறுக்கிறது ஒரு ரெண்டு நாளைக்கு தள்ளி வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு வகையில் கஷ்டமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மழை பெய்யறதுனால ரொம்ப நல்லது தானே எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம். விவசாயத்தோட நிலை மழை தானே. அப்புறம் இன்னொரு விதத்தில் மழை பெஞ்சது கொஞ்சம் கருக்குன்னு இருந்தது. ஏன்னா நேற்று தான் அம்மா சோளக்காட்டுக்கு தண்ணி கட்டினாங்க. சோளக்காட்டுக்கு தண்ணி கட்டினால ஈரமாக இருந்ததுன்னா ஏற்கனவே பொல பொலன்னு ஈரமாக இருக்கும். மறுபடியும் ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா சோளத்தட்டை சாஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கருக்குன்னு இருந்துச்சு, வெள்ளை சோளத்தட்டையும் சாஞ்சிருமோன்னு. ஆனால் வந்து பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சோளத்தட்டை ஒன்றும் சாயலை, எல்லாம் நி நின்றுட்டு இருந்தது. அதனால் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரி மழை பெய்யறதுனால ஒரு சில இது இருந்தாலும் கொஞ்சம் நல்லதாக இருக்குன்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் ஊரில் எப்படி நேற்று மழை நல்லா வலுவாக பெஞ்சுதா என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ கண்டிப்பாக க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணி விடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் விவசாயியை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.
Somebody told me not to hope to find the woman of my kind. I don't give a damn you're talking to a man who's tired of being blind.